Mahanadhi சீரியல்ல குமரன் நடு ரோட்ல நின்னுக்கிட்டு அப்படியே பின்னாடி யாரு வரான்னு கூட பார்க்காம காவேரி கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிட்டாப்ல. அது மட்டும் இல்ல, என்கிட்ட வீடியோ ஆதாரம் இருக்கு, நான் உனக்கு அனுப்பி விடுறேன் அப்படின்னு சொல்லி போன்ல இருந்து அனுப்ப போற நேரத்துல கரெக்டா பின்னாடி பசுபதி வந்து வண்டியிலேயே மோதிடுறாப்ல. மோதினது மட்டும் இல்லாம போனை எடுத்து அடிச்சு நொறுக்கிட்டு, எப்படி உனக்கு ஆதாரம் கிடைக்குதுன்னு நான் பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து காரை எடுத்துக்கிட்டு போறா போயிடுறாரு. நல்ல வேளை குமரனை எதுவுமே பண்ணவே இல்லை. இருந்தாலும் ஃபோன் ஃபுல்லாவே டேமேஜ் ஆயிடுது. இந்த பக்கம் நம்ம காவேரி விஷயத்த விஜய் கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிடுறாப்ல. கொஞ்ச நேரத்துல மாமா எனக்கு வீடியோ அனுப்புவாரு, அதுக்கப்புறம் நம்ம பிரச்சனை எல்லாம் சால்வ் ஆயிடும் அப்படின்னு காவேரி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதே டைம்ல நம்ம குமரன் நிவினுக்கு ஃபோன் பண்ணி அங்க வர வச்சிடுறாப்ல. கொஞ்ச நேரத்துல காவேரியும் அங்க போயிட்டு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது, பசுபதி வந்து என்னை அடிச்சு போட்டு இந்த போனெல்லாம் அடிச்சு நொறுக்கிட்டான் அப்படின்னு குமரன் சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்ல. ஸோ இப்ப நம்ம விஜய் காவேரிக்கு தொடர்ந்து ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கிறாப்ல. ஸோ இப்ப காவேரி என்ன சொல்றதுன்னே தெரியல, வேற வழியே இல்லை, ஃபோன் அட்டன் பண்ணி நடந்த விஷயத்தை எல்லாமே சொல்லிடுறாங்க. விஜய்க்கு பயங்கரமா கோவம் வந்துருது. ஸோ இதுக்கப்புறம் பசுபதியை விட்டு வைக்க கூடாது, நம்ம தான் களத்துல இறங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் தலைமறைவா இருந்த விஜய் வந்து பாத்தீங்கன்னா உடனடியா வந்து கிளம்பிடுறாப்ல பசுபதியை பிடிக்கிறதுக்காக. இந்த பக்கம் என்னடானா வந்து பாத்தீங்கன்னா காவேரி கிட்ட வந்து நிவினும் நம்ம குமரனும் நாங்க போய் போலி ஹாஸ்பிட்டல்ல வந்து வெண்ணிலாவோட மாமாவை பார்த்து பேசுறோம் அப்படின்னு கிளம்பி போனா அங்க வெண்ணிலாவோட மாமாவே இல்லை. ஸோ கண்டிப்பா பசுபதி தான் ஏதோ பண்ணியிருப்பாப்ல அப்படின்னு எல்லாமே பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அந்த ஃபேமிலிக்கு ஏதாச்சும் ப்ராப்ளம் ஆனாலும் நம்ம விஜய் பேர் தானே பா மாட்டோம். அதனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் ஒரு பக்கம் தேட ஆரம்பிக்கிறாப்ல. ஸோ அப்கமிங்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.